Baakiyalakshmi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியாவை நினைச்சு ரொம்பவே கோபத்தில் சேலையனும் இனி அவர் ரெண்டு பேரும் மாறி மாறி காரில் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து ஜெனி சொல்கிறாங்க, இல்லை ஆன்ட்டி இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும், இல்லைன்னா அப்படி ஒரு விஷயத்தை ஆன்ட்டி பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது எப்படி நீ சொல்கிற? இப்போ வரைக்கும் அம்மாவுக்கு கேன்டீன் மட்டும்தான் ரொம்ப ஃபர்ஸ்ட், மீதி எல்லாம் அப்புறம் தான் நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, நம்ம ஆன்ட்டி வந்து ஏன் இப்படி நடந்துக்கிட்டாங்கன்றது ஆன்ட்டிக்கு தான் காரணம் தெரியும், அதை தெரிஞ்சுக்காம நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. சரி ஏதோ ஒன்று சொல்றாங்க, ஏதோ ஒன்றுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. அப்போ எழில் உட்காந்து தூங்காம கூட அழுதுட்டே இருக்காங்க. எழில் கிட்ட போயிட்டு, அமிர்தா என்னாச்சு எழில், எதுக்காக இப்படி நீங்க அழுதுட்டு இருக்கீங்க, என்ன நடந்தது சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம ரொம்பவே வருத்தமா, அம்மாவை நான் தான் வரவிடாம பண்ணிட்டேன், அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு நல்லா சொல்லி பேசுறாங்க. உடனே அமிர்தா என்னாச்சு, யார் சொல்லி இப்படி பண்ணீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நடந்த இன்சிடென்ட் எல்லாமே சொல்றாங்க. இதை கேட்டதும் பயங்கரமா அமிர்தா கோபப்படுறாங்க. அவங்க சொன்ன அப்படிப்பட்ட படமே எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு நீங்க தூக்கி போட்டுட்டு வந்திருக்கணும், நீங்க எதுக்காக அம்மா அம்மாவை அனுப்புனீங்க, இந்த விஷயம் எனக்கு சொல்லியிருந்தா அடுத்த நிமிஷமே நான் இதை செஞ்சிருக்க விட மாட்டேன், எதுக்காக எழில் இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை நினைச்சு ரொம்பவே வருத்தத்திலையும் வந்து இருக்காங்க. என்னடா பண்றது, இனி என்ன பண்ண முடியும், ஒண்ணுமே புரியலையே ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல வந்து இருக்காங்க. அடுத்த ட்ராக்கா வந்து காட்டிட்டு இருக்காங்க பாக்கியாவை. பாக்கியா ரொம்பவே வந்து மனசு ஒடிஞ்சு போயிட்டு ரொம்பவே கஷ்டத்துல இந்த ஆர்டர் நமக்கு எப்படியாவது வந்து ஓகே பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து மெனக்கட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. இது ஈஸ்வரியும் பார்த்து ஈஸ்வரியும் ஒரு பக்கம் ரொம்பவே மெனக்கட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. அங்க வந்து கோபி ஒரு பக்கம் பிளான் போட்டுட்டு இருக்காங்க. கோபியோட பிளான் ஒர்க் ஆகுமா, இதை நம்ம பாக்கியா கண்டுபிடிச்சா பாக்கியா என்ன மாதிரியான தண்டனை வந்து கோபிக்கு கொடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.